அனைவருக்கும் வணக்கம். Hello everyone. சோம்பலாக இருக்க சமயத்தில் சட்டுன்னு செய்யக்கூடிய திடீர் குருமா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ஈஸியாக செய்யலாமா? இது செய்கிறதுக்கு முதல்ல ஒரு விழுது அரைச்சிக்கலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி ஃபுல்லாக துருவின தேங்காய், 2 பச்சை மிளகா, 1 டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மையாக அரைச்சி கொண்டு வந்துடலாம். எந்த அளவுக்கு முடியுமோ அந்தளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி இதை அப்படியே வச்சுக்கலாம். அடுத்தது இப்போ குருமா தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு குக்கரில் ஒரு 2 டீஸ்பூன் அளவு எண்ணெய், 3 பிரியாணி இலை, 2 பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசியும் சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டியாக சாப் பண்ணி நல்லா பொன்னிறமாக ஆற அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு வெங்காயத்துக்கு 2 தக்காளி அளவு சரியாக இருக்கும். மீடியம்லேருந்து கொஞ்சம் பெரிய சைஸ் உள்ள நாட்டு தக்காளியை சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதுலேயே ஒரு அரை டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இதெல்லாம் தொக்கு பதத்துக்கு வரணும், அந்த அளவுக்கு வதக்கணும். கூடவே ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலைகளும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சிம்லேயே வச்சு நல்லா சாஃப்டாகி வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம முதல்ல அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இதில் இப்போ தான் மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம். மிளகாத்தூள் வந்து நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் மைல்டாக தான் இருக்கும். உங்களுக்கு நல்லா ஸ்பைஸியாக வேணும்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு தொக்கு பதத்துக்கு வதங்கி வரணும். வதங்கினதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரை அலசி தண்ணி சேர்த்துக்கிறேன். மொத்தமாக நான் 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடி நல்லா 2 விசில் விடலாம். விசில் வரும்போது நல்லா கம கமன்னு ஏதோ நான்வெஜ் குருமா ஸ்டைலில் இருக்கும் உங்களுக்கு, அந்த அளவுக்கு நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ விசில் முடிஞ்சு ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக தக தகன்னு நல்லா ரெடியாக இருக்குது குருமா. இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். காய்கறி எதுவுமே இல்லாமல் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி இது. கடைசியாக குட்டி குட்டியாக சாப் பண்ண கொத்தமல்லி கருவேப்பிலைகள் தாராளமாக சேர்த்துட்டு கலந்துட்டு எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.